போராளியாக களத்தில் போராடி இன்று இங்கு இந்த அறிவியல் களத்திற்கும் வந்திருக்கின்ற பாநெஞ்சன், உங்களுடைய கருத்துக்கள், நீங்கள் இங்கே ஒரு முக்கியமான விடயத்தை செய்திருக்கிறீர்கள், அதை பற்றியும் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நன்றி அறிமுகத்துக்கு. உண்மையில இன்றைக்கு நான் இங்கே, இது எனக்கு முதலாவது அனுபவம். இங்கே வந்த நோக்கம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, தாயத்தில் வந்து ஒரு கையெழுத்து போராட்டம் நடந்தது. ஒரு மாபெரும் கையெழுத்து போராட்டம். அந்த கையெழுத்து போராட்டத்தோட ஒரு அறிக்கை ஒன்று இணைக்கப்பட்டது. அப்போ கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மென்கொப்பி எங்களுக்கு கிடைச்சது. அதில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 500 500 கோப்பிகளாக ஒரு ஆறு பிரதி நாங்கள் செய்தார்கள். ஒரேடியாக நாங்கள் ஒரே தடவையாக நாங்கள் கொடுக்க முடியாது. ஏன்னா அது ஒரு பெரிய இது, 1 லட்சத்துக்கு மேற்பட்ட இது வந்து எங்களோட கையில் கிடைச்சிருக்கு. அதோடு சேர்த்து நாங்கள் எந்த அமைப்பினூடாக இந்த விடயத்தை நாங்கள் கையளிக்கிறோம் என்றதுக்கான ஒரு டாக்குமெண்ட்ஸ் இதில் இணைச்சிருக்கிறோம். அதே நேரத்தில் இதுக்கான தாயச்சேரணி, அந்த போராட்டத்தை செய்த, அந்த தாயத்திலிருந்து அந்த போராட்டத்தை செய்த தாயச்சேரணி இந்த அறிக்கையை வந்து இதில் இணைச்சிருக்கிறோம். அதே நேரத்தில் அவர்களுடைய கையெழுத்து பிரதிகள் எல்லாமே இங்கே இதில் இருக்குது. இதில் வந்து நான்கு பிரதிகள் வந்து கையெழுத்து இன்னும் இரண்டு பிரதிகள் மிச்சம் உள்ளன. அதிலேயும் வந்து ஒரு பிரதியை திருப்பி தந்திருக்கணும், சாஃப்ட் காப்பியாக தங்களுக்கு அனுப்ப சொல்லி, அதாவது மென் பிரதிகளை.
பாரமா இருக்கு, இப்படியால கொண்டு போக இயலாது.
இது வந்து அவை நீண்ட பயணங்கள் செய்கிறதால, மற்ற இது மிகவும் பாரமாயம் இருக்கிறதால, அப்ப நாங்கள் வந்து அடுத்த கட்டமாக வந்து மென்கொப்பிகளை மின்னஞ்சல் ஊடாக அனுப்பி வைப்போம். உண்மையிலே இது ஒரு மிகவும் ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. நாங்கள் போராளிகளாக களத்தில் நின்று போராடினாங்கள். அப்ப இதுகளுக்கு செய்யறதுக்கு, இந்த பணிகளை செய்யறதுக்கு ஐநா வேலை திட்டங்கள், இந்த பணிகளை செய்யறதுக்கு ஆட்கள் இருக்குது. நாங்கள் எங்கட பணிகளை, எங்களுக்கான வேறு வேலை திட்டங்களை செய்யலாம் என்ற அடிப்படையில் நாங்கள் இவ்வளவு காலம் இருந்த நாங்கள் நேரா வந்து பார்க்கும்போதுதான் விளங்குது. உண்மையில ஒவ்வொரு போராளியுடைய பங்களிப்பும் இதுக்கு இது அவசியம் என்றது வந்து நாங்கள் நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.